இந்தியன் ரயில்வேயில் காலியாக உள்ள 8,875 பதவிகளுக்கான ஆட்சேர்ப்பு எப்படி விண்ணப்பிப்பது? இந்தியன் ரயில்வேயில் வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு இதோ ஒரு நல்ல செய்தி. தொழில்நுட்பம் அல்லாத பிரிவுகளின் கீழ் 8,875 பதவிகளுக்கான ஆட்சேர்ப்புக்கு ரயில்வே ஆட்சேர்ப்பு வாரியம் ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த பதவிகள் பல்வேறு ரயில்வே மண்டலங்களின் வாயிலாக நிரப்பப்படும். இந்த ஆட்சேர்ப்பு செயல்முறை ஸ்டேஷன் மாஸ்டர், சரக்கு ரயில் காவலர், வணிக எழுத்தர், கணக்கு எழுத்தர், ஜூனியர் தட்டச்சர், ரயில் எழுத்தர், சீனியர் எழுத்தர் மற்றும் தட்டச்சர், போக்குவரத்து உதவியாளர் மற்றும் பிற தொழில்நுட்பம் அல்லாத பதவிகளுக்கும் தேர்வுகள் நடைபெறவிருக்கின்றன. கணினி அடிப்படையிலான தேர்வு, திறன் தேர்வு, ஆவண சரிபார்ப்பு மற்றும் மருத்துவ தேர்வு உள்ளிட்ட பல கட்டங்களில் RRB NTPC ஆட்சேர்ப்பு நடத்தப்படும். தேர்வில் தேர்ச்சி பெற விண்ணப்பதாரர்கள் அனைத்து நிலைகளிலும் தேர்ச்சி பெற வேண்டும். ரயில்வே ஆட்சேர்ப்பு வாரியம் விரைவில் விரிவான ஆட்சேர்ப்பு அறிவிப்பை வெளியிடும். விண்ணப்பங்களை அந்தந்த வட்டார ரயில்வே ஆட்சேர்ப்பு வாரியம் வலைதளங்கள் மூலம் மட்டுமே ஆன்லைனில் ஏற்றுக்கொள்ளப்படும். மொத்தமுள்ள 8,875 பதவிகளில் 5,817 பதவிகள் டிகிரி முடித்தவர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் 3,058 பதவிகள் அங்கீகரிக்கப்பட்ட எந்த ஒரு வாரியத்திலிருந்தும் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற வேட்பாளர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளன. வெவ்வேறு பதவிகளுக்கு வயது வரம்பு மாறுபடும். அரசாங்க விதிகளின்படி ஒதுக்கப்பட்ட பிரிவு வேட்பாளர்களுக்கு அதிகபட்ச வயது வரம்பு தளர்த்தப்படும். RRB NTPC ஆட்சேர்ப்பில் அதிக எண்ணிக்கையிலான பதவிகள் சரக்கு ரயில் மேலாளர் 3,423 பதவிகளாகும். இதைத் தொடர்ந்து ஜூனியர் கணக்கு உதவியாளர் மற்றும் தட்டச்சர் 921 மற்றும் ஸ்டேஷன் மாஸ்டர் 615 பதவிகள் உள்ளன. மெட்ரோ ரயில்வேயில் சீனியர் கிளார்க் மற்றும் தட்டச்சர் 638, தலைமை வணிக மற்றும் டிக்கெட் மேற்பார்வையாளர் 161 மற்றும் போக்குவரத்து உதவியாளர் 59 ஆகியவை பிற பதவிகளில் அடங்கும். 2,424 வணிக மற்றும் டிக்கெட் எழுத்தர் பணியிடங்கள், 394 கணக்கு எழுத்தர் மற்றும் தட்டச்சு செய்பவர் பணியிடங்கள், 163 ஜூனியர் எழுத்தர் மற்றும் தட்டச்சு செய்பவர் பணியிடங்கள் மற்றும் 77 ரயில் எழுத்தர் பணியிடங்கள் உள்ளன. RRB NTPC ஆட்சேர்ப்புக்கான விண்ணப்பதாரர்கள் CBT 1, CBT 2 மற்றும் திறன் தேர்வுகள் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். CBT 1 தேர்வில் வெற்றிகரமாக தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டுமே CBT 2 தேர்வில் பங்கேற்க தகுதியுடையவர்கள். CBT 1 தேர்வில் 100 கேள்விகள் இருக்கும். அவற்றில் 40 கேள்விகள் பொது அறிவிலிருந்தும், 30 கேள்விகள் கணிதத்திலிருந்தும், 30 கேள்விகள் பொது நுண்ணறிவு வகையிலும் கேட்கப்படும். மொத்த கால தேர்வு அளவு 90 நிமிடங்களாகும்.